கண்ணியமிக்க முஃமினீன்களே, இந்த உலகத்தில் ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும் தன்மையை பொறுத்து வித்தியாசப்படுகிறது. எல்லோருடைய பார்வையும் ஒரே பார்வை அல்ல. ஒரு பொருளை அவர் பார்க்கும் தன்மையை பொறுத்து வித்தியாசம். கடுமையான கோடை காலம், தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒருவர் கவலைப்படுகிறார், இன்னொருவர் சொன்னார், நான் பிளாஸ்டிக் குடம் வியாபாரம் செய்பவன், இந்த நேரத்தில் தான் எனக்கு அதிகமாக வியாபாரம் நடக்கும் என்று இன்னொருவர் ஆனந்தப்படுகிறார். பார்க்கும் தன்மையை பொறுத்து உலகத்தில் ஒவ்வொரு பொருள்களும் வித்தியாசப்படும். ஒரு சஹாபி பெருமகனார் ஒரு மாட்டு வண்டியை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது இரண்டு மாட்டில் ஒன்று கீழே படுத்து விட்டது. எவ்வளவோ சொல்கிறார், அடிக்கிறார், எழுந்திருக்கவில்லை. அது அவர் அழுகிறார், இவர் அழுகிறார். இந்த மாட்டை நான் எஜமான் என்ற காரணத்தினால் அடிக்கிறேன், என் சொல்லுக்கு கட்டுப்படாத காரணத்தினால், இதேபோல் என் ரப்பு என்னை கண்டிப்பானே என்று சொல்கிறார். பார்வையை பொறுத்து உலகத்தில் ஒவ்வொரு பொருளும் மாறுபடும் என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இதிலே நாமெல்லாம் மூமின்கள். நம்முடைய ஒவ்வொரு பார்வையும் எந்த பொருளை பார்த்தாலும் ஈமானிய பார்வை இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பார்வை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஒரு பார்வை இருக்கிறது. மூமின்களான நாம் ஒரு பொருளை, ஒரு துன்யாவை, ஒருவரை, ஒருவருடைய காரியத்தை எப்படி பார்க்க வேண்டும்? மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. நம்முடைய பார்வை ஈமானிய பார்வை. ஏன்னா சில விஷயங்கள் இருக்கிறதே, பார்க்கும் அந்த பார்வை அணுகுமுறையின் காரணத்தினாலே சுத்தமா மாறிவிடும், அப்படியே நேர் மாற்றமாக கூட ஆகிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் கொலை செய்ய வந்தவர்கள் ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்ய வந்தவர்கள் தான். ஆனால் எப்படி மாறினார்கள்? ஈமான் அவர்களை எப்படி மாற்றியது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தா இருக்கிறாங்க, யாராவது அவங்க வஃபாத்தானாங்கன்னு சொன்னா அவங்களை நான் சும்மா விட மாட்டேன்னு சொன்னார். அவர்களை மாற்றியது. எனவே இந்த உலகத்தில் மாற்றம் என்பது ஈமானிய பார்வையை பொறுத்து நிச்சயமாக நம்முடைய பார்வையிலே ஒரு மாற்றம், ஒரு நிலைப்பாடு என்பது இருக்கிறது. ஒரு வயதான அம்மா எல்லா பொருள்களையும் தூக்க முடியாம தூக்கி தலையில வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாப்புல ஊரை விட்டு வெளியில. அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், இவ்வளவு சிரமப்பட்டு இந்த அம்மா இவ்வளவு பொருள்களையும் தூக்கி கொண்டு போகிறதே என்று. எங்கம்மா போறீங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த பொருள்களை எல்லாம் வாங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சுமந்து கொண்டு போறாங்க. குறிப்பிட்ட இடத்துல போன உடனே, சரி இடம் வந்துருச்சுங்க வச்சிருப்பா, எதுக்கா எங்கிருந்து போறீங்கன்னு கேட்டாங்க. இல்லை வந்து முகம்மதுன்னு ஒரு ஆள் வந்திருக்கிறாராம், ரொம்ப அநியாயம் பண்றார், புது புது செய்திகளா சொல்றாராம், அதனால அவருடைய தொந்தரவை விட்டு பாதுகாப்பு தேடுறதுக்கு தான் நான் போறேன். சரி நீ யாருப்பான்னு கேட்டாங்களாம். இவ்வளோ உபகாரம் எனக்கு செய்தியே, நீ யாருன்னு கேட்ட உடனே நீங்க சொன்ன அந்த முகம்மது நான் தான் சொன்ன உடனே அந்த அம்மாவுடைய பார்வை மாறிடுச்சு.
இந்த அம்மாவுடைய பார்வை மாறியது மாத்திரமல்ல, வரலாற்றில் வருகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கொண்டு அந்த அம்மா ஈமான் கொண்டு தாயகத்திற்கு மீண்டும் திரும்பி விட்டது என்று வருகிறது. இந்த உலகத்தில் ஒவ்வொருவருடைய பார்வையும் வித்தியாசப்படும். சமீபத்தில் நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். இந்தியாவிலிருந்து ஒரு அம்மா படித்த ஒரு புள்ள இங்கிலாந்துக்கு ஒரு விசாவுக்கு அப்ளை பண்ணுச்சு. பல்வேறு முயற்சிகளை செய்து அது விசாவுக்கு அப்ளை பண்ண நேரத்தில் எல்லா விதமான டாக்குமெண்ட்டுகளையும் கொடுத்த பிறகு விசா வந்து கிடைக்கல, ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ரிஜெக்ட் ஆன உடனே அந்த பிள்ளையினுடைய தாய் தற்கொலை பண்ணி செத்து போச்சு. இப்போ அதனுடைய பார்வை அவ்வளவுதான். இந்த உலகத்தை பற்றி உண்டான அதனுடைய பார்வை. அந்த தாய் இருக்கிறதே, அதனுடைய மொத்த பார்வையும் லட்சியமும் அதனுடைய குறிக்கோளும் அளவும் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறதுங்கிறத பார்க்கிறோம். அருமையானவர்களை, உலகத்துல அணுகுமுறைகளின் காரணத்தினால் பார்வை வித்தியாசப்படும். ஆனால் அதே நேரத்தில் ஹனசா என்ற ஒரு பெண்மணி உஹதனுடைய யுத்தத்தில் தன்னுடைய மகனார் ஷஹீதாகிறார்கள். ஷஹீதான உடனே அந்த அம்மா சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஷர்ரஃபனி பி கத்லி ஹவுலாய், என்னுடைய பிள்ளையை இந்த தீனில் ஷஹீதாகுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை தந்த ரப்பே, உனக்கே எல்லா புகழும், அந்த பிள்ளைகளோடு சேர்த்து சொர்க்கத்தில் என்னையும் சேர்த்து வை ரப்பேன்னு ஆசைப்பட்டான். உலகத்திலே ஒவ்வொருவருடைய பார்வையும் பார்க்கும் தன்மையை பொறுத்து வித்தியாசப்படும். ஒரு பேசிக்கொண்டிருக்கும்போது ஒரு செய்தியை சொன்னார். ஒரு அம்மா விமானத்துக்காக போகுது, பிளைட்டுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது. அதனால் அங்கே உள்ள ஒரு கடையில் ஒரு பிஸ்கட் வாங்கி அங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்காக டேபிளில் அந்த பிஸ்கட்டையும் வச்சு அதை பிரித்து வச்சு சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்துருக்கும் பொழுது கூட இன்னொரு ஆள் உட்காந்துருக்கிறார். இந்த அம்மா ஒரு பிஸ்கட் எடுத்து சாப்பிடுது, அவரும் ஒரு பிஸ்கட் எடுக்கிறார். நாகரிகம் இல்லாத மனிதனாக இருக்கிறாரு. நம்ம பிஸ்கட் எடுக்கிறோம், ஒரு வார்த்தை கேட்டாலாவது பிஸ்கட் எடுக்கட்டான்னு கேட்டாலாவது எடுக்கலாமே, அவரும் ஒரு பிஸ்கட் எடுக்கிறார். சரி, ரெண்டாவது இந்த அம்மா இன்னொரு பிஸ்கட் எடுக்குது, அவரும் இன்னொன்று எடுக்கிறார். இந்த அம்மா அப்படியே எடுக்குது, அவர் எடுக்கிறார், இவர் எடுக்கிறார், இப்படி எடுத்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கூட விவரம் இல்லாத ஒரு நாகரீகம் இல்லாத ஒரு மனுஷனாக இருக்கிறான்னு. கடைசியாக ஒரு பிஸ்கட் தான் இருக்குது, ஒரு பிஸ்கட் தான் இருக்குது. அந்த ஒரு பிஸ்கட்டை அவர் முந்தி எடுத்து பாதியை உடைச்சி இந்த அம்மா கையில் எடுத்து சாப்பிடுன்னாரு. இந்த அம்மாவுக்கு பொறு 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 பொறுன்னு வருது. முடியட்டும் இவரை பார்த்துக்கிறோன்னு சொல்லி மனசில் இது பண்ணிட்டு கடைசியில் பேக்கை திறந்து கொஞ்சம் தண்ணி குடிப்போன்னு சொல்லி பேக்கை திறந்தா அந்த அம்மா கடையில் வாங்கின பிஸ்கட் பாக்கெட்டு உள்ளே இருக்குது, அதனுடைய பேக்குள்ளே இருக்குது. இது இந்த பிஸ்கட் பாக்கெட் தான் நம்ம பாக்கெட்டுன்னு நினச்சிக்கிருச்சு இந்த அம்மா. இவன் பார்வை மாறிடுச்சா இல்லையா? சார், எவ்வளவு தன்மையானவர், எவ்வளவு உயர்வான நிலையில் உள்ளவர், நாம எப்படி நினைச்சிருந்தோம், இது எப்படிப்பட்ட ஒரு நிலை, அவரை பற்றி உண்டான கண்ணியம் அந்த அம்மாவருடைய உள்ளத்துல மாறிடுச்சா இல்லையா? உலகத்தில் ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும் விதத்திலும் பார்க்கும் தன்மையிலும் பார்வைகள் வித்தியாசப்படும் என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பார்வையும் ஈமானுடைய பார்வையாக இருக்க வேண்டும். ஒரு ஆளை பார்க்கிறோம், அவர் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர் என்பவர் இறையச்சத்தை பொறுத்து தான் கண்ணியமானவர்.
நாம் அவரை கண்ணியமாக கருதுவது என்பது அவருடைய ஈமானை பொறுத்து, இறையச்சத்தை பொறுத்து, நல்ல அமல்களை பொறுத்து, அவருடைய உயர்வான நிலைகளை பொறுத்து. அப்படி ஒரு மூமின் பார்க்க வேண்டும். ஒரு ஆள் ஒரு சிரிப்பு சிரிக்கிறார், அந்த சிரிப்புக்கும் கூட ஒரு ஆளை பார்த்து நாம சிரிக்கிறோம். உலகத்துல நம்மளை பார்த்து ஒரு ஆள் சிரிக்கிறாரு, என்ன நினைப்போம்? சரி, நல்ல பண்பாடு உள்ள மனுஷன், ஒரு நல்ல தன்மை உள்ளவர் போல் தெரியுது. இது பொதுவான பார்வை. ஆனால் ஒரு மூமின் இன்னொரு மூமினை பார்த்து சிரிக்கிறார், அல்லது ஒரு மூமின் மற்றவரை பார்த்து சிரிக்கிறார்னா சல்லாஹன் சொன்னாங்க, உன்னுடைய புன்முறுவலும் கூட நீ செய்யக்கூடிய ஒரு அறம், ஒரு தர்மம், ஒரு அமல், ஒரு நல்ல அமல்னு சொன்னாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மூமின் சிரிக்கிறார், இபாதத் என்று நினைக்கிறார். இன்னொரு ஒரு உலகத்தில் சிரிக்கிறாரு, அவர் சிரிக்கிறதுக்கு எதுக்கு சிரிக்கிறார், நம்மளை பார்த்து ஏதாவது இருக்கும் போல் தெரியுது, வேற நோக்கங்களும் இருக்கலாமோ அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஒரு மூமின் ஒரு சிரிப்பையும் கூட இப்படித்தான் பார்ப்பார், ஒரு மனிதனையும் கூட இப்படித்தான் பார்ப்பார். ஒரு பார்வை வித்தியாசப்படும். ஈமானுடைய பார்வை என்பது தனித்த ஒரு நிலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்துல தர்மம் செய்தால், மற்றவர்களுக்காக பணத்தை செலவழித்தால் தகுதி உள்ள காரியங்களுக்கு பணம் குறையுங்கிறது தான் உலகத்துல சாதாரணமான நடைமுறை. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், ரப்பின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், மா நகஸ மாலு அப்தின் மின் சதகா, சதக்காவின் காரணத்தினால் ஒரு மனிதனுடைய பணம் குறையாதுன்னு சொன்னாங்க. இது ஈமானுடைய பார்வை. அல்லாஹு தாலா அதன் காரணத்தினால் உங்களுக்கு வரக்கூடிய வேறு விதமான பலாய்களை, முசீபத்துகளை அல்லது செலவு வைக்கக்கூடிய காரியங்களை தட்டி அல்லாஹ் இதிலே பரக்கத்தை செய்து வைப்பான். இதிலே அல்லாஹ் அதனுடைய பரக்காத்துகளை இதை கொண்டு ஏற்படுத்துவான். சதக்கா செய்த பொருளாதாரம் என்பது நிச்சயமாக குறையாது, அது வளர்ச்சியை தரும், அது உயர்வை தரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது ஈமானுடைய பார்வை. ஒரு மூமினுடைய பார்வை என்பது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வட்டி அழிக்கும்னு சொன்னாங்க. பொருளாதாரம் வரக்கூடிய வழி அது. பொருளாதாரம் வருகிறது, வட்டிக்கு வட்டி போடுறார், வட்டிக்கு வட்டி போடுறார், பணத்தை கறந்துகிட்டு இருக்கிறார், வட்டி செல்லா பொருளாதாரம் வருவதாக தெரிகிறதே. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், யம்ஹகுல்லாஹுர் ரிபா, வட்டி என்பது அது அழிவைத்தான் தரும், அது அழிக்கும் சொன்னான். அது ஈமானுடைய பார்வை. உலகத்தில் ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும் தன்மையை பொறுத்து பார்வை வித்தியாசப்படுகிறது. ஒரு மூமினை பொறுத்தவரையில் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கேட்டாங்க, நீண்ட ஆயுள் வேணுமா உங்களுக்கு? அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்கிறார்கள், நீண்ட ஆயுள் வேணுமா? உங்களுடைய பொருளாதாரத்திலே பரக்கச் செய்யப்பட வேண்டுமா? கெட்ட மரணங்களை விட்டு நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமா? பாதுகாக்கப்பட வேண்டுமா? எவ்வளவு பெரிய காரியம். நாமளா உண்டாக்கிற முடியுமா? அதெல்லாம் நாமளா எதையும் கொடுத்து உண்டாக்கி கொள்ள முடியுமா? அது சல்லாஞ்சு கேட்டாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் மன் அஹப்ப யுபுசத்த, யார் தன்னுடைய வாழ்நாளிலே நீண்ட ஹயாத்தை விரும்புகிறாரோ, தன்னுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை விரும்புகிறாரோ, மைத்தத்த சூ, கெட்ட மரணங்களை விட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ஃபல் யசில் ரஹ்மா, உறவுகளை சேர்ந்து வாழட்டும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு. எப்படி ஒரு பார்வை, எப்படி ஒரு பார்வை! உலகத்திலே உறவுகளோடு சேர்ந்திருப்பது என்பது பகரத்திற்காக அல்ல. சல்லா சொன்னாங்க, சிலத்து ரஹம், உறவுகளை சேர்றதுன்னா அவரு இவ்வளவு செய்தா நானும் அவ்வளவு செய்வேன். என் கல்யாணத்தில், பிள்ளை கல்யாணத்தில் அவர் ஒரு கவர் கொடுத்தாரு, நான் எழுதி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி திருப்பி என்ன செய்வேன், அந்த 200ஐயும் அந்த 500ஐயும் திரும்ப கொடுப்பேன். அவர் உபகாரமாக அவர் சிரிச்சா நான் சிரிப்பேன், அவர் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தால் நானும் ஒரு மாதிரியா இருப்பேன். இது பகரம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது பகரம். உறவுகள் விஷயத்தில் பகரம் அல்ல, சிலத்திர் ரஹம், சேர்ந்திருக்க வேண்டும். அவர் உங்களை துண்டித்தால் கூட நீங்க சேர்ந்திருக்கணும்னு சொன்னாங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில சேர்ந்திருப்பதன் அடையாளம். ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், நான் கொஞ்சம் இறங்கி தான் போறேன், ஆனா என்னை மட்டமா நினைக்கிறாங்க, கொஞ்சம் பிகு பண்ணா தான் பெரிய ஆளா நினைக்கிறாங்க, நான் கொஞ்சம் இறங்கி போறேன், அது வந்துடும், தானா வந்துடும் அப்படிங்கிற மாதிரி என்ன மட்டமா நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்ன சல்லா சொன்னாங்க, நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் அல்லாஹ் உங்களுடைய வாயில மண்ணாக்கட்டும்னு சொன்னாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மைக்கு அடிப்படைன்னு சொன்னாங்க. யார் தன்னுடைய வாழ்நாளிலே நீண்ட ஹயாத்தை விரும்புகிறாரோ, பரக்கத்தான ரிசுக்கை விரும்புகிறாரோ, அதே போல் கெட்ட மரணங்களை விட்டு பாதுகாப்பு தேடுகிறாரோ, அவர் தன்னுடைய உறவுகளை, இது ஈமானுடைய பார்வை. உலகத்தில் சேர்ந்து வாழ்றதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், ஆனால் ஒரு மூமினை பொறுத்தவரையில் இது ஈமானுடைய பார்வை என்ற காரணத்தினாலே அந்த காரியத்தில் அவருடைய பார்வையும் அணுகுமுறையும் இது போல மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு காரியத்திலேயும், மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு காரியத்திலேயும் துன்யாவே கிடைச்சாலும் சரி, துன்யாவே இல்லாட்டாலும் சரி, அது அளவுகோல் அல்ல இஸ்லாத்தை பொறுத்தவரை. சஹாபிகள்ல துல் பிஜாதைன் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா அவங்க பேர். முதல்ல அப்துல் உஸ்ஸான் இருந்துச்சு, அங்க உள்ள ஒரு சிலையினுடைய பேர் உஸ்ஸாங்கிறது. அவர் தன்னுடைய வீட்டில் செல்லமா வளர்ந்தார், செல்லமா வளர்ந்தார். ஆனால் மதீனாவுக்கும் மக்காவுக்கும் இடைப்பட்ட ஒரு ஊர், அந்த இடத்துல தான் அவங்களுடைய பாலைவன பகுதியில ஒரு இடத்துல செழுமையான ஊர். ஹிஜ்ரத் செய்யக்கூடிய சஹாபிகள் ஹிஜ்ரத் செய்யும் காலம் அது. அப்படி செய்யும் பொழுது குர்ஆன் ஓதுவது அவர் கேட்டார். அதனால யாராவது ஹிஜ்ரத் செய்து போனா அவங்கள பிடிச்சி குர்ஆன் ஓதுங்கன்னு சொல்லுவாராம். அது ஓதுறதை கேட்டு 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 அதனுடைய இன்பம் கடைசியில் அவருக்கு இஸ்லாமிய நூறானியத்தை கல்வலை உண்டாக்குச்சு. இங்கிருந்து கடைசியில் அவரும் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு போயிட்டார். மதீனாவுக்கு போனால் அவரை செல்லமாக வளர்த்து அவருடைய சிறிய தந்தை சொன்னாங்க, என்னுடைய பணத்தில் நீ வளர்ந்துருக்கிற, அதனால எனக்கு மாற்றமாக நீ நடக்கிறதா இருந்தால் எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டு போன்னு சொன்னான். எல்லாத்தையும் வைத்து விட்டு ஒரு துறவி போல மேலே ஒரு துண்டு கீழே ஒரு துண்டை மாத்திரம் உடுத்துட்டு சல்லாசமிடத்தில் வர்றாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் பார்த்து ஈமானுக்காக அவர் கொடுத்த விலையை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார். வசதியை துறந்தார், எல்லாவற்றையும் துறந்தார். சல்லா துல் பிஜாதைன், இரண்டு துண்டு ஆடைகளுக்கு சொந்தக்காரர் என்று பட்டம் வந்தது. அவருடைய வரலாறு நீண்ட வரலாறு. ஒரு நாள் இரவு நேரத்தில் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. ஹதீஸ்ல வருது, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரு தோண்டினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரு தோண்டினாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் அதற்கு, சித்திக் நாயகம் அவர்கள் அதற்கான வெளிச்சத்திற்காக அவர்கள் ஒரு விளக்கை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க கூட தங்கியிருந்த ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ஓடி வர்றாங்க. என்ன செய்யறீங்க நீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காரியத்தை செய்துட்டு இருக்கிறாங்க, நாங்க எவ்வளவு தடுத்தோம், ஸல்லல்லாஹு நான் தான் செய்வேன்னு சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோணினாங்க. ஹஜ்ரத் துல் பிஜாதைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வஃபாத். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஹஜ்ரத் துல் பிஜாதைன் அவர்களை கையில வாங்கி கபருக்குள்ள வச்சுட்டு அவங்க சொன்னாங்களாம், யா அல்லாஹ், இவர்களை நான் பொருந்திக் கொண்டேன் ரப்பே, அல்லாஹுவையும் ரசூலையும் நேசித்தவர்கள், இவர்களை நான் பொருந்திக் கொண்டேன் ரப்பே, நீயும் பொருந்திக் கொள்வாயாக துவா செய்தாங்களாம். ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா வெளியில் நின்னு சொன்னாங்களா, யா லைத்தனி குன்த சாஹிப் ஹாதல் கபர், நானும் இந்த கபருடையவனாக இருந்திருக்க கூடாதா, எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தைன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, ஈமானுடைய பார்வைங்கிறது இருக்குதே, அது மற்ற பார்வைகளை போல. உலகத்துல ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு பார்வை இருக்கும். ஒரு விஷயத்தை பற்றிய, ஒரு ஆளை பற்றிய, ஒரு பொருளை பற்றிய பார்வை வித்தியாசப்படுமானால் ஒரு மூமினை பொறுத்தவரையிலே அவனுடைய பார்வை ஈமானுடைய பார்வையாக இருக்க வேண்டும். எந்த காரியத்தை பார்த்தாலும் சரி, ஈமானுக்கென்று ஒரு தனி பார்வை இருக்கிறது. ஈமானுடைய நிலை என்பதை கொண்டு ஒரு தனி பார்வை இருக்கிறது. அது ஈமானுடைய பார்வையாக மிளற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான சில நிபந்தனைகளை மார்க்கம் நமக்கு சொல்கிறது. முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, எந்த காரியத்தை செய்தாலும் சரி, எந்த தொழிலை செய்தாலும் சரி, எந்த காரியத்தை செய்தாலும் சரி, அது இஹ்லாஸான முறையில் செய்யணும். அது ஈமானுடைய பார்வைக்கு அடிப்படை. எந்த ஒரு சிறிய காரியமோ பெரிய காரியமோ, எந்த காரியத்தை 2 ரக்காத் தொழுகிறார், ஒரு காரியத்தை செய்கிறார், அல்லது ஒருவருக்கு உபகாரம் செய்கிறார், அல்லது மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்திலே எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எந்த காரியத்தை செய்தாலும் அவருடைய பார்வை ஈமானுடைய பார்வையாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமான காரியம் செய்யும் காரியங்களில் நம்முடைய உள்ளத்தை பொறுத்து இஹ்லாஸ் இருக்க வேண்டும். அதுதான் ஈமானுடைய உச்சம், அதுதான் ஈமானுடைய அந்த பார்வையினுடைய அடையாளம் என்று பெருமக்கள் சொல்வார். எந்த காரியத்தை செய்தாலும் கூட அது இஹ்லாஸான முறையில் அதனுடைய நிலைப்பாடு ஆகியிருக்க வேண்டும். ஏன்னா நம்முடைய காரியங்களுடைய தரத்தை தீர்மானிப்பது இஹ்லாஸ் தான். தரத்தை தீர்மானிப்பது, இந்த காரியத்தினுடைய தரம் என்ன, எவ்வளவு உயர்வான காரியத்தை செய்கிறார், சாதாரண காரியத்தை செய்கிறார் என்பது அல்ல, அதனுடைய தரத்தை தீர்மானிப்பது என்பது இஹ்லாஸ் தான் என்ற காரணத்தினாலே செய்யும் காரியங்களில் லில்லாஹி, என் ரப்புக்காக, என் ரப்புக்காக, என் ரப்புக்காக நான் இதை செய்கிறேன் என்ற ஒரு நிலைப்பாடு, ஒரு பார்வை ஈமானுடைய பார்வைக்கு, ஈமானிய பார்வைக்கு அடித்தளம் என்று சொல்கிறார். ரெண்டாவது, மார்க்கம் அனுமதித்த காரியத்தை தான் செய்ய வேண்டும். பணிகள் என்ன பணி வேணாலும் செய்யலாம், மார்க்கம் இதை அனுமதிக்கிறதா, ஷரியத் இதை அனுமதிக்கிறதா என்ற ஒரு பார்வையும் என்ற ஒரு நிலையும். எந்த பணிகளை செய்தாலும், வேலைகளை செய்தாலும், காரியங்களை செய்தாலும், அமல்களை செய்தாலும் ஷரியத் இதை அனுமதிக்கிறதா, இது ஹலாலானதுதானா என்ற ஒரு நிலைப்பாடு ஈமானுடைய பார்வை உள்ளவருக்கு அடிப்படை. எப்படி இஹ்லாஸ் என்பது அடிப்படையோ, செய்யும் காரியங்களை லில்லாஹி என்பதற்காக செய்வது என்பது முக்கியமானதோ, அதே போல எந்த காரியமாக இருந்தாலும் இது ஷரியத்து வரையறுத்த அந்த ஹலாலான அந்த கட்டுப்பாட்டுக்குள் அந்த ஒரு நிலைக்குள் இருக்கிறதா என்பதையும் அவர் யோசித்து பார்க்க வேண்டும்.
அதே போல மார்க்கத்தினுடைய அடிப்படைகளுக்கு பாதகம் இல்லாமல், ஃபர்லான கடமைகளுக்கு பாதகம் இல்லாமல் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். ஒரு காரியத்தை செய்கிற காரணத்தினாலே மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை ஃபர்லை தவறவிடக்கூடிய அளவிற்குண்டான காரியத்தை செய்யக்கூடாது. ஈமானுடைய அடிப்படையான பார்வைக்கு இது முக்கியம் என்று சொல்கிறார். கண்ணியமானவர்களை, வாழ்க்கையிலே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், அல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி, யார் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை அல்லாஹுக்காக செய்கிறார்களோ அவர்கள்தான் தூபா லஹும் வஹுஸ்னு மஆப், இந்த உலகத்திலும் அவர்களுக்கு சோபனம், இந்த உலகத்திலும் அவர்களுக்கு நிம்மதி, இந்த உலகத்திலும் அவர்களுக்கு மகிழ்ச்சி. வஹுஸ்னு மஆப், அவருடைய முடிவு என்பது உன்னதமானது, ஆகிரத் என்பது பாக்கியமானது என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறார். எனவே அல்லாஹ் நமக்கு தந்த செல்வங்களில் மகத்தான செல்வம் ஈமானுடைய செல்வம், மகத்தான செல்வம் ஈமானுடைய செல்வம். அந்த ஈமானுடைய செல்வத்தை பெற்ற நாம் எந்த ஒரு காரியத்தையும் பார்க்கும் பொழுதும் ஈமானிய பார்வையோடு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதற்கு அடிப்படையானது இஹ்லாஸ் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தி அருள் புரிவானாக. ஒவ்வொரு காரியத்தையும் ரப்பின் திருப்திக்காக செய்யக்கூடிய உயர்ந்த குணத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள்வானாக. ஹைரான தீனையும் ஹைரான துன்யாவையும் ஹைரான ஆகிரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள் புரிவானாக. புனிதமான ரமலானுடைய காலத்திலே சங்கையான லைலத்துல் கதரை பெற்றுக்கொள்ளும் நசீபை தந்தருள்வானாக. மீதமுண்டான நாட்களையும் மிக்க பேணுதலோடு கழிப்பதற்கும் இன்னும் வாழ்க்கையில் நாம் ஏராளமான ரமலானை சந்திப்பதற்கும் அல்லாஹ் நசீபை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.